Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம ஹேங்கர் கலெக்ஷன் சாரீஸ் தாங்க பார்க்க போகிறோம். ஸோ ஹேங்கர் சாரீஸில் வந்து லோ ரேஞ்சஸில் ரெகுலர் வியர் கலெக்ஷன்ஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க இந்த ஹேங்கர் கலெக்ஷன்ஸில் இருக்கக்கூடிய சாரீ வெரைட்டிஸ் எல்லாம் பார்க்கலாம். டெய்லி வியருக்கு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸுங்க. ஸோ இதெல்லாம் பூனம் சாரீஸ், சாஃப்டாக இருக்கக்கூடிய பூனம் கலெக்ஷன்ஸ். இது வந்து என்ன சொல்கிறாங்கன்னா postman collections four sixty rupees தான். டிசைன்ஸ் பாருங்கள், நிறையா டிசைன்ஸ் வந்து சாஃப்ட் பூனம், கூல் பூனம், அப்புறம் ஷிஃபான், நாரா ஷிஃபான், அந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருக்கும் உள்ள. ஸோ பிடிச்ச டிசைன்லாம் எடுத்து வைப்போம். ஸோ இந்த டிசைன் பிடிச்சிருக்கு எனக்கு, கலர் நல்லா ட்ரெண்டியாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் எனக்கு பிடிச்சது என்னவோ அதெல்லாம் நான் எடுத்து வச்சுக்கிட்டே வரேன். இது பாருங்கள். ஸோ இந்த இது பாருங்கள், இது பாந்தினி டிசைன் மாதிரி இருக்குது, ஃபோர் ஃபிஃப்டி ஃபைவ்க்கு. ஸோ இதெல்லாம் வந்து நார்மல் பேட்டர்னாக இருக்குது. இதெல்லாம் இந்த மாதிரி சைஸில் நிறையா பார்த்துருக்கோம். புதுசாக வந்திருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எனக்கு பிடிச்சதெல்லாம் நான் எடுத்து வைக்கிறேங்க. ட்ரெண்டியாக இருக்குது இதெல்லாம். இதெல்லாம் ஃபுல்லாக ஃப்ளாரல் டிசைன். இந்த மாதிரி லைட் ஷேட் சாரீஸ் பிடிக்குமா? நல்லா இருக்குங்க, பார்த்தோன்னே அழகாக இருக்குது. இந்த மாதிரி இங்கிலீஷ் கலர்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ பெஸ்ட்டு சாரீ எனக்கு பிடிச்சது எடுத்து வைக்கிறேன். இந்த மாதிரி பாக்ஸ் பேட்டர்ன், ஃப்ளாரல் டிசைன் பாருங்கள். ஃப்ளாரல் டிசைனே நிறைய வந்து டார்க் ஷேட் பிளா பேக்ரவுண்டில் மல்டி கலர்ஸில் வந்திருக்கு இந்த சாரீ. இது த்ரீ எயிட்டி ருபீஸ்க்கு இருக்கக்கூடிய சாரீ. ஸோ லைட் ஷேட் எடுத்து வச்சுருக்கோம், டார்க்கர் ஷேட் எடுத்து வச்சுருக்கோம். இது ஸ்லாண்டிங் லைன்ஸ் வர மாதிரியான ஒரு பேட்டர்ன். இது பாருங்க, ட்ரெண்டியான இந்த மாதிரி லைன்ஸ் வர மாதிரியான டிசைன் இருக்கக்கூடிய ஒரு சாரீ. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ்க்கு சாரீ. ஸோ இந்த சாரீ நல்லா ட்ரெண்டியாக இருக்குங்க. அதை விட இதுதான் நல்லா இருக்கு. ஸோ இந்த கலர் சூப்பராக இருக்குங்க. ஸோ இதுவும் நல்லா இருக்கு. நிறைய அந்த மாதிரி போஸ்ட்மேன் கலெக்ஷன்ஸும் வந்திருக்கு. Four forty five. So இந்த டிசைனும் நல்லா இருக்கு. ஸோ இதில் வந்து எனக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி பாந்தினி டிசைனில் இருக்கக்கூடிய சாரீ இது நல்லா இருக்கு.
Normal floral design. இது நம்ம ஏற்கனவே இதில் வந்து ஒரு கலர் நம்ம எடுத்து வச்சுருக்கோம். இது பார்த்தீங்கன்னா இந்த பாருங்கள், ஏற்கனவே நம்ம அதில் டிசைன் எடுத்து வச்சுருக்கோம். ஸோ இது வேணாம். நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த பாந்தினியில் பாருங்கள், இந்த க்ரீன் நல்லா இருக்கா இந்த க்ரீன் நல்லா இருக்கான்னு பார்க்குறேன். ஸோ இந்த க்ரீன் ஓகே. இது பாருங்கள், டிஜிட்டல் அந்த இந்த மல்டி கலர் டிசைனில் இது பிடிச்சிருக்கு. ஸோ அந்த க்ரீனையும் நம்ம எடுத்து வச்சிடலாம். ஸோ பிடிச்ச சாரீஸ்லாம் நான் எடுத்து வச்சுருக்கேன். இந்த டிசைன் பாருங்கள், இந்த டிசைனும் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஃபோர் ஃபிஃப்டீன் தான். ஸோ இந்த சைடு இருக்கக்கூட ஹேங்கர் கலெக்ஷன்ஸ் எல்லாம் நான் பார்த்துட்டேன். ஸோ எங்களுக்கு கொஞ்சம் கூட்டமாக இருக்குது. ஸோ வாங்க, இப்போ எடுத்ததே நிறையா சாரீஸ் ஆயிடுச்சு. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்றத ஒவ்வொன்றா பார்க்கலாம். ரேட் வந்து பார்த்தீங்கன்னா four fif fifty five, four forty, three eighty. So முந்நூறு நானூறுகளில் இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷனுங்க. ஃபோர் ஃபார்ட்டி ஃபைவ். இந்த சாரீ வந்து ஃபோர் ஃபிஃப்டீனுங்க. இந்த saree four forty five, four fifty, four fifty five, four fifteen. So வாங்க, இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் ஒவ்வொன்றா நம்ம பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. அக்கா காட்டுறீங்களாங்க்கா? ஸோ எல்லாம் மல்டி கலர் ஷேடடில் நிறைய சாரீஸ் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இது வந்து ப்ளவுஸு, இது முந்தான சாரீ. உள்ள ஃபுல்லாமே இந்த மாதிரி நிறையா கலர்ஸ் வர மாதிரியான டிசைன் கொடுத்துருக்காங்க. அடுத்த சாரீ பார்க்கலாம். க்ரீன் பேக்ரவுண்டில். ஸோ இது வந்து ப்ளவுஸு, இது முந்தான. ம் ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். இதுவும் க்ரீன் பேஸில் தான், வித் மல்டி கலர் உங்களுக்கு லீஃபி டிசைன் வருது.
ஒரு நிமிஷம், பத்து நிமிஷத்துல வந்து.
இது வந்து ப்ளவுஸு, இது முந்தான. சாரீ உள்ள ஃபுல்லாமே இந்த மாதிரி லீஃபி டிசைன் கொடுத்துருக்காங்க. நானூற்றி ஐம்பதுக்கு. ஸோ ரெகுலர் வேருக்கு ரொம்ப நல்லா இருக்கக்கூடிய ஒரு சாரீஸ்.
மல்மல் வந்திருக்காக்கா நிறையா. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். இது வந்து ப்ளூ பேக்ரவுண்டில், இது வந்து ப்ளவுஸு, இது முந்தான. சாரீ உள்ள இருக்கக்கூடிய டிசைன் பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நிறைய அந்த மாதிரி மல்டி கலர் சாரீஸ் இன்றைக்கி எடுத்து வச்சுருக்கேன்னு நினைக்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா மல்டி கலர் தான். என்னங்கக்கா. ஸோ இந்த மாதிரி மல்டி கலர்ஸ் சாரீஸ் எடுக்கும் போது ஒரு மல்டி கலர் ப்ளவுஸ் எடுத்துகிட்டு இந்த சாரீஸ் எடுத்துக்கோ நீங்கள் மேட்சப் பண்ணிக்கலாம். இது வந்து முந்தான, இது ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் இது. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். லைட் ஷேட் ஆஃப் ஒரு பிங்க் பேக்ரவுண்டில் இது முந்தான, இது ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் இது. அடுத்த சாரீ பார்க்கலாம். டார்க்கர் ஷேடு பார்க்குறோம். ஸோ டார்க்கர் ஷேட் சாரீ, இது வந்து முந்தான, இது ப்ளவுஸு. ஓகேங்கக்கா. ஸோ டார்க் ஷேடு, அடுத்து ஒரு லைட் ஷேட் பார்க்கலாம். ஸோ இதில் நிறைய கலர்ஸ் இருக்குங்க. ஸோ அடுத்து பார்க்குறது வந்து முந்தான, இது ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாமே நம்ம லைட் ஷேட் பேக்ரவுண்டில் ஒயிட் டிசைன் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒயிட் ப்ளவுஸோட கூட நீங்கள் மேட்சப் பண்ணி இந்த சாரீ வியர் பண்ணிக்கலாம். அடுத்த சாரீ பார்க்கலாம். இந்த கலரே ரொம்ப நல்லா இருக்குங்க. கலருக்காகவே இந்த சாரீ எடுக்கலாம். ஸோ அழகான ஃப்ளாரல் டிசைன் நிறைஞ்சு சூப்பராக இருக்குது இந்த சாரீ. இதுக்கு நல்லா கான்ட்ராஸ்ட்டாக அந்த மாதிரி ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. பார்டர் லைன் வருது. ஆ ஓகேங்க்கா, செம்மையாக இருக்குது பாருங்கள் சாரீ. ஸோ இன்றைக்கி பார்த்தா இவ்வளோ கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இந்த ஹேங்கர் செட்டில் இருந்து தாங்க அந்த கலெக்ஷன்ஸ்லாம் நம்ம பார்த்தோம். ஸோ இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் தொடர்ந்து பார்க்குறதுக்கு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் புது அப்டேட்ஸ், புது கலெக்ஷன்ஸோட உங்களை நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.